நமஸ்காரம் கணேசன்.
அதுக்குள்ள வந்தீங்களா?
சமையல் அப்பாசாமி செட்டு எப்பவுமே நேரம் தவறுனது கிடையாது. பசங்க எல்லாம் வந்தாச்சு. மளிகை சாமானை எடுத்து கொடுத்தேன்னா அவனுங்க மடமடன்னு வேலையை ஆரம்பிச்சுடுவானுங்க.
ஒரு அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வந்துடுறோம்.
அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வர்றீங்களா? அப்ப ஸ்டோர் ரூம்குள்ள வந்து இறங்கி இருக்கிற மளிகை சாமான்லாம் என் வீட்டு கல்யாணத்துக்காக வந்து இறங்கிருக்கு.
ஏன்பா இந்த சாமான யாருப்பா கொண்டு வந்தது?
முதல்ல வெளியே இருக்காரு.
நடேசா, எல்லாம் சரியா இருக்கா பாரு. தம்பி, நீ யாருப்பா?
நீங்க யாருங்க?
நான் கணேசன்.
நான் ராவுத்தர் பையன். எங்க வாப்பாவுக்கு நேத்து நினைவு திரும்பிச்சு.
சலீமா, மேரி பீபி. அப்துல்
வாப்பா
மேரா பேட்டா நல்லா படிக்கிறான். சலீமா, கணேஷு अच्छा आदमी, उसको தங்கச்சிக்கு கண்ணாலம் ராவுத்தர் வாக்கு வாக்கு.
சாமி, வாழை மட்டும் வாசல்ல இறக்கிட்டேன். இந்த வாழை இல்லையா எங்க இறக்குறது? கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல இறக்குப்பா. உள்ளையா?
நடேசா, வாழை மரத்துக்கு வாழை இலைக்கும் யார் காசு கொடுத்தாங்க?
யாருக்கு தெரியும்? ஏமா கரிய கூட வந்திருக்குது, எங்க இருக்கிறது?
சமயக்கட்டுல இருக்குப்பா. கௌரி, இந்த கறிகாய்க்கெல்லாம் யார் காசு கொடுத்தது? யாருக்கு தெரியும்?
அம்மா, பால் வந்துடுத்து, சூடா கொஞ்சம் காபி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடலாமே.
சரி.
ஏண்டி, பாலுக்கு யாரு காசு கொடுத்தாங்க?
யாருக்கு தெரியும்?
சாமி, விறகு வண்டி வந்திருக்கு. விறகு எங்க இருக்கிறது?
என் தலையில கொண்டு வந்து இறக்குப்பா.
என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்னடி, தினத்தந்திர சிந்து மார்க்கத்துல வர மாதிரி ஒவ்வொரு பக்கத்துல இருந்து ஒவ்வொன்னா வருது. இதுக்கெல்லாம் எவன் காசு கொடுத்தான்?
அண்ணே கொஞ்சம் சும்மா இருண்ணே. அந்த விறகு அப்படியே பின்பக்கமா வந்து சமயக்கட்டுல இறக்கிடுப்பா.
நடேசா.
அண்ணே, இனிமேலும் மூடி மறைக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. இதுக்கெல்லாம் பணம் நான் தான் கொடுத்தேன். அது மட்டும் இல்ல, நாயனக்காரனுக்கு பேசின தொகையை முழுசா கொடுத்துட்டேன். அவங்களும் வந்துட்டாங்க.
ஏதுப்பா உனக்கு இவ்வளவு பணம்?
அண்ணி, சீட்டு கம்பெனியில் தானே வேலை செய்யறேன். நேற்று கலெக்ஷன் 1865 ரூபா வந்தது. அதை அப்படியே கையாடிட்டேன். அண்ணே, முந்தா நாள் ராத்திரி நீ அண்ணிக்கிட்ட பெட்ரூம்ல பேசிக்கிட்டு இருந்தது என் காதுல விழுந்துச்சு. கௌரிக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நீ தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்ன. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண முடியாம பெரிய அண்ணன் தூக்குல தொங்குறதை விட கல்யாணம் நடக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள் பண்ணிட்டு சின்ன அண்ணன் ஜெயிலுக்கு போறது மேல இல்லையா?
Gowri, உன் கழுத்துல தாலி ஏறுற நேரத்துல நான் இங்க இருப்பேனோ இல்ல ஜெயில இருப்பேனோ தெரியாது. அதனால என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
சார், சார், உங்களை தேடிக்கணும் போலீஸ் வந்திருக்கு சார்.
என்னப்பா?
அண்ணே ஒரு நிமிஷம் வரேன்னு சொல்லுப்பா.
டேய் நடேசா, உன்னை தேடிட்டு போலீஸ் எல்லாம் சத்திரத்துக்கு வந்துருச்சுடா.
திருடிட்டல்ல, போலீஸ் வரும்.
டேய் நடேசா, நான் இப்போ கௌரியோட எதிர் ஜாமீனுக்காக அலைவேனா இல்ல உன் ஜாமீனுக்காக அலைவேனா?
அண்ணா நீ என்னை பத்தி கவலைப்படாத அண்ணே. தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். நான் போயிட்டு வரேன் அண்ணே. அண்ணி நான் போயிட்டு வரேன். நான் பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்த நாசுரக்காரன் தன் தொழில் ஆரம்பிச்சிட்டான். நடக்கட்டும்.
யோ போறியா போறியா? யோ
இந்த கல்யாணத்துக்கு டெல்லி டிஐஜி குசேலர் வரார் இல்லையா?
ஆமா, அவர் என் தாய் மாமா, டெல்லியில டிஐஜியா இருக்கிறாரு. வரேன்னு சொல்லி லெட்டர் போட்டிருக்கிறாரு. அவருக்கு என்ன போ?
அவர் கலவரம் மிகுந்த பகுதியிலிருந்து வர்றாரு.
அதனால அவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்க சொல்லி எங்களுக்கு ரகசிய உத்தரவு வந்திருக்கு. அதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
பர்சனல் ட்ரிப் வர்றவங்களுக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்கறது எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வழக்கம் இல்ல.
அதனால அவருக்கு தெரியாம நாங்க ரெண்டு பேரும் சத்திரத்துல இருக்கணுங்கிறது எங்களுக்கு உத்தரவு.
கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால நீங்களே போலீஸ் பந்தோபஸ்து கேட்டதா யாரு கேட்டாலும் சொல்லிடுங்க.
அவருக்காக நாங்க இங்க வந்திருக்கிற விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
கணேஷா, என்ன கணேஷா, கல்யாணம் களை கட்டிடுத்து போல இருக்கு.
வாங்க சார், வாங்க சார், வாங்க.
வாங்கடி.
போதும் போதும் போதும்.
என்னங்க என்னங்க, மளிகை சாமான்லாம் வந்தாச்சுல்ல? நடேசன் இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவன் மூலமா வேற சில பிரச்சனைகள் தீர்ந்திருக்குல்ல. குச்சேல மாமா வரப்போற செய்தி நமக்கெல்லாம் ஒரு புது தைரியத்தையே கொடுத்திருக்குல்ல. அப்ப காலையில கடவுளே இல்லைன்னு சொல்லி சாமி படத்தை திருப்பி வச்சீங்களே, நேரா வைங்க.
மாண்டி திருப்பி வச்சா வேற ஏதாவது வந்தாலும் வரும். பெருமாளே, என்ன மன்னிச்சுக்கப்பா. எனக்கும் உன்னை விட்டா வேற யாரு இருக்கா சொல்லு? இதை பாரு, உனக்கு 1000 வேலைகள் இருக்கும். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நான் உன்னை தொந்தரவு பண்ணல, இதை வச்சே நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனா இந்த தங்க நகை, வரதட்சணை, எவர்சல் ஒரு பாத்திரம், பித்தளை பாத்திரம், இதுக்கெல்லாம் உன் பொண்டாட்டி லட்சுமியே சத்திரத்துக்குள்ள வந்தா தான்பா காரியம் நடக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த லட்சுமியை சத்திரத்துக்கு அமுச்சு வைப்பா நீ.
கணேசா, ராஜா ராஜா மடி, எப்படிமா இருக்க?
பாட்டி, பாட்டி, எனக்கு தைரியசாலின்னு பேரு. ஆனா பெரியவங்க உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புது தெம்பே வந்திருக்கு. இனிமே நான் சின்ன பொண்ணுதான்.
நீ பயப்படாதம்மா, நான் இருக்கிறேம்மா.
என்ன பயப்படாத, கையில காசே இல்ல, மொழி புதுங்குது.
இத பாருடா, நான் பொம்பளை, புருஷன் இல்லாத வெளியே போக கூடாது. இந்த நிலைமையில கைய கைய பிழிஞ்சுக்கிட்டு உங்க அம்மா கல்யாணத்தை தனியா நின்னு நடத்தி வச்சேன். என்ன பார்க்கும்போது நீ ராஜா, உனக்கு என்னடா, உனக்கு சரியான மந்திரி பக்கத்துல இருக்கிறா. இந்தம்மா, இதுல 700 ரூபாய் இருக்கு.
எவ்வளவு பாட்டி?
700டா.
700, 600, 1300. சரி
சும்மா இருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வரணும்னு லெட்டர் போட்டிருந்தோமே, ஏன் பாட்டி வரல?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் கொடுத்த பணத்துல 100 ரூபாய் குறைஞ்சிருக்கும்.
பாவம், பொண்ணு வீட்டுக்காரவங்க ரொம்ப ஏய போல் இருக்கு. அதனால உனக்கு 6 டம்ளரு எனக்கு 6 டம்ளரு கிணத்துக்குள்ள போட்டுருவோம். சீக்கிரம் போட, யாராவது பாத்திர போறாங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்க சத்திரத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6.
வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
நான் தான் பொண்ணோட பெரிய அண்ணன், பேரு கணேசன்.
நாங்கெல்லாம் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ். மாப்பிள்ளை பின்னாடி சொந்தக்காரங்களோட ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கார்.
இந்தாங்க, எங்களுக்கு என்னெல்லாம் வேணுங்கிற லிஸ்ட். மாடியில எங்களுக்கு தனி ரூம் வேணும். ஃபேன் கண்டிப்பா வேணும். 2 பெரிய ஜம்காலாம்,
6 புது சீட்டு கட்டு. உங்களுக்கு அதிக செலவழிக்க வேண்டாம், நெருப்பட்டியை நாங்க வாங்கிட்டோம். சிகரெட்டை மட்டும் நீங்க வாங்கி கொடுத்தா போதும். ஓகே.
கும்பகோண வெத்தலை, பன்னீர் பயல, வாசனை சுண்ணாம்பு, நெய்யில வறுத்த சீவல்.
ரகசியமா இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம். மெக்டவல் பிராந்தி ஒண்ணு, ட்ரிபிள் எக்ஸ் ரம்மு ஒண்ணு, ஐஸ் மிக்சர் வேர்க்கல்ல எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
என்னடி இது, இவங்க சொல்ற எதுவுமே நம்ம பட்ஜெட்ல இல்லையடி.
பேசாம இருங்க, நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்க இல்லையா?
இப்பதான் உள்ள வெங்கடாஜலபதி படத்தை திருப்பி வச்சேன், உடனே விளையாட ஆரம்பிச்சிட்டா மத்தியா.
மரியாதையை அவங்க கேட்கறதையெல்லாம் வாங்கி கொடுக்கறத தவிர வேற வழியே கிடையாது. புடிங்க, நீங்க உள்ள வாங்க, வாங்க,
உள்ள வாங்க, உள்ள வாங்க. வேற வழியே இல்லடா. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுத்த இந்த லிஸ்ட் நம்ம வாங்கித்தான் ஆகணும். இல்லைன்னா கல்யாணமே நின்னுடும்னு உமா சொன்னா. அனாவசிய செலவு. பிடி.
சார்,
இந்த சாருங்கிற மரியாதையெல்லாம் வேண்டாம். குச்சேலா எங்க சொல்லு? குச்சேலா.
நீங்க குச்சேலரா?
ஆமா,
மாமா
அப்படி கூப்பிடு, அது பரவாயில்ல.
என்ன மாமா லிஸ்டையும் பணத்தையும் பாக்கெட்ல வச்சுட்டீங்க?
அதனால என்னடா, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்ல சில அல்பங்கள் இப்படித்தான் அனாவசிய செலவு வைக்கும். ஆனா நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவளே சில நல்லவா இருப்பா. அவளை பார்த்து பேசி நியாயத்தை எடுத்து சொல்லி இந்த செலவை அவாய்ட் பண்ண முடியுமான்னு பாக்குறேன். முடியலன்னு வச்சுக்கோ, பணம் இருக்கு, லிஸ்ட் இருக்கு, நானே வாங்கி கொண்டு கொடுத்துறேன். இந்த பாரு, இந்த கல்யாணத்தை பத்தி நீ கவலையே படக்கூடாது. கௌரி கல்யாணம் இனிமே இந்த குச்சேலனுடைய பொறுப்பு. ஆமா, சமையல் யாரு?
அப்பாசாமி.
அப்பாசாமி.
என்னென்ன எவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரி இவ்வளவு சிம்பிளா இருக்காரு?
பெரிய மனுஷங்கள்லாம் எப்பவுமே சிம்பிளா தாண்டா இருப்பாங்க. ஆனா இந்த ருஷேந்திரமணி தான் அர்த்தராத்திரில பட்டுப்புடவை கட்டிக்குவா. டெல்லியில இருந்து மாமா வந்திருக்கிற விஷயத்த நான் உடனடியா உமா கிட்ட சொல்லணும்.
அதை விட முக்கியம் நான் கௌரிட்ட சொல்லணும். பாவம் பயந்துகிட்டே இருப்பா.
அண்ணா இது போருமா?
போருண்டா, பார்த்து போடு, காரம் தாச்சா போயிட போறது.
அது இருக்கட்டும்னா, இந்த குச்சேலர் எப்படி எல்லா கல்யாணத்திலையும் கரெக்டா உள்ள பூந்துடுறார்?
அவனால யாருக்கு என்னடா கெடுதல்? கல்யாண பெண்ணு பேரு நடத்துறவா பேரு தெரிஞ்சுக்குவான். நேர சத்திரத்துக்குள்ள நுழைஞ்சிடுவான். 50 வருஷம் பழகின மாதிரி உரிமையோட பழகுவான். எல்லா வேலைகளையும் தலைமையில இழுத்து போட்டுண்டு செய்வான். 2 வேளை சாப்பாடு போட்டா போரும். பெண்ணு கல்யாணமாகி சத்திரத்தை விட்டு போறச்சே கூட பிறந்த தங்கச்சிக்கே கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போற மாதிரி விசும்பி விசும்பி அழுவான். நம்ம குச்சேலனுக்கு கை சுத்தம், மனசு சுத்தம், வாக்கு சுத்தம். அவன் போறாத காலம் சட்ட பையன் சுத்தம்.